திண்டுக்கல் நீதிமன்ற வளாகத்தில் இரண்டாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை முயற்சி செய்த விசாரணை கைதி படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. திங்கட்கிழமை மாலை 4 மணி திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாப்பம்பட்டியைச் சேர்ந்தவர் திருமூர்த்தி. இவர் கடந்த ஆண்டு அவரது மனைவியை கொலை செய்தது தொடர்பான வழக்கில் பழனி போலீசாரால் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக அவர் திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜராக அழைத்து வரப்பட்டார். அப்போது திருமூர்த்தி திடீரென இரண்டாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனை கண்ட போலீசார் மற்றும் அருகில் இருந்த நபர்கள் உடனடியாக அவரை மீட்டு சிகிச்சைக்காக 108 ஆம்புலன்ஸ் மூலம் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். உடலில் இடுப்பு, கால்களில் காயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து தாடிக்கொம்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதேபோல் கடந்த மாதம் விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட ஷாஜகான் என்ற கைதியும் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் மூன்றாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது முறையாக நீதிமன்ற வளாகத்தின் மாடியிலிருந்து குதித்த சம்பவம் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.